ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் நாம் என்னதான் பூஜை புனஸ்காரம் செய்தாலும் வீட்டில் மனக்குழப்பமும் துன்பமும் செல்வம் பெருகாமலும் இருந்தால் அதற்கு நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளே காரணமாக இருக்கலாம். நாம் அதை சரி செய்து கொண்டாலே போதும், நம் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகி தரித்திரம் நீங்கி பொருளாதார மேம்பாடு உண்டாகும். இந்த வீடியோவில் என்ன மாதிரி விஷயங்களை நாம் செய்தால் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி செல்வம் பெருகும் என்பதை பார்க்கலாம். காணொலியை கடைசி வரை பாருங்கள். நண்பர்களே, நாம் வீட்டை துடைக்கும் பொழுது துடைக்கும் நீரில் சிறிது கல்லுப்பை கலந்து துடைப்பதன் மூலம் வீட்டில் உள்ள அனைத்து கண் திருஷ்டிகளும் நீங்கி தரித்திரமும் நீங்கிவிடும். மேலும் ஒரு முக்கியமான ஒன்று, செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டை துடைக்கவோ சுத்தம் செய்யவோ கூடாது. அவ்வாறு செய்தால் வீட்டில் உள்ள மகாலட்சுமி வெளியேறி தரித்திரம் உண்டாகும். நண்பர்களே, பூஜை அறையில் நாம் விளக்கு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக ஒரு விளக்கை ஏற்றக்கூடாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை தான் ஏற்ற வேண்டும். நாம் குத்து விளக்கு ஏற்றுவோம் என்றால் இரண்டு முகங்களை ஏற்ற வேண்டும். இவ்வாறு இரண்டு முக விளக்கை ஏற்றினால் அது செல்வத்தை ஈர்க்கும். மேலும் விளக்கேற்றும் பொழுது இரண்டு திரிகளை சேர்த்துதான் விளக்கு ஏற்ற வேண்டும். தினமும் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கேற்ற வேண்டும். நண்பர்களே, வீட்டில் பீரோ மற்றும் பணப்பெட்டிகளை தென்மேற்கு திசையில் வைத்தால்தான் செல்வம் ஈர்க்கப்படும். குறிப்பாக பீரோ மற்றும் பணப்பெட்டிகளில் உடைந்த பொருட்கள், உடைந்த கண்ணாடிகள், கிழிந்த துணிகள், அடகு வைத்த பத்திரங்கள் போன்றவற்றை வைக்கக்கூடாது. அது வீட்டில் தரித்திரத்தை உண்டாக்கும். தென்மேற்கு மூலையில் வைக்க இயலாதவர்கள் வடமேற்கு திசையில் வைத்தாலும் வீட்டில் பணவரவு உண்டாகும். நண்பர்களே, எப்பொழுதும் வீட்டை சுத்தமாகவும் நறுமணத்துடனும் வைத்து கொள்வதால் மகாலட்சுமி வீட்டில் குடியேறுவாள். அதனால் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும். மேலும் வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குப்பையை மூலையில் வைக்கக்கூடாது. அவ்வாறு செய்தால் தரித்திரம் வந்து சேரும். ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் உள்ள குப்பையை வெளியில் கொட்டுவதாலும் தரித்திரம் உண்டாகும்.
நண்பர்களே, நமது வாஸ்து சாஸ்திரப்படி மாலை ஆறு மணிக்கு மேல் பணவர்த்தனை செய்யக்கூடாது. ஒரு சிறு தொகை எனிலும் யாருக்கும் கடனாக கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அவ்வாறு செய்தால் அந்த கடனை ஒருபோதும் திருப்பி செலுத்த முடியாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் நண்பர்களே, வீட்டில் கடன் தொல்லை அதிகமாக பெருகும் என்று நம்பப்படுகிறது. பணம் வாங்கும் பொழுதும் கொடுக்கும் பொழுதும் வீட்டின் வாசற்படியில் இருந்து கொடுத்தால் வீட்டில் கடன் தொல்லை அதிகமாகும். அன்பு நண்பர்களே, கண்டிப்பாக இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உப்பு, அரிசி, பருப்பு போன்றவை எப்பொழுதும் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வருவது மிகவும் செல்வத்தை அதிகரிக்கும். மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டை துடைப்பது, சுத்தம் செய்வது, குளிப்பது, துணி துவைப்பது போன்றவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அவ்வாறு நாம் செய்தோமானால் மகாலட்சுமி கோபமடைந்து வீட்டில் தரித்திரத்தை உண்டாக்குவார். மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும் என்பது ஐதீகம். இப்போது செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். நண்பர்களே, குபேரன் மந்திரத்தை நாள்தோறும் குறைந்தது ஏழு முறையாவது சொன்னால் வீட்டில் செல்வம் பெருகும். செல்வத்துக்கு அதிபதியான குபேரனை வேண்டி வணங்குவது செல்வத்தை பெருக்கும். மேலும் நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலை சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவுக்கு கொடுத்து வந்தால் தரித்திரம் மற்றும் கடன் தொல்லை நீங்கும் என்பது ஐதீகம். வீட்டு வாசலில் மருதாணி இலைகள் மற்றும் கற்றாழையை கட்டி தொங்கவிட்டாலும் கண்திஷ்டி மற்றும் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும். நமது வீட்டில் செல்வத்தை ஈர்க்க பூஜை அறையில் சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரம், லவங்கம், துளசி போட்டு வைப்பதன் மூலம் அந்த தண்ணீர் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதாக மாறும். மேலும் அந்த தண்ணீரை வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது இறைசக்தி கூடும் என்பதும் ஐதீகம். நம் இந்து மதப்படி மாலை நேரங்களில் பூஜை செய்வது வழக்கம். அந்த நேரத்தில் சண்டை சச்சரவு செய்வது நல்லதல்ல. இப்படி மாலை நேரங்களில் சண்டை செய்தால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து வறுமை உண்டாகும். அதுபோல் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நாம் வீட்டை எப்பொழுதும் இருட்டாக வைக்கக்கூடாது. சிறிய விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். நமது இந்து சாஸ்திரப்படி மாலை நேரங்களில் கடவுள் பூமிக்கு வருவதாக கூறப்பட்டுள்ளது. சில நேரங்களில் நாம் சில விஷயங்களை அறியாமலே செய்கிறோம். குறிப்பாக மாலையில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. வாஸ்து சாஸ்திரப்படி சில விஷயங்களை மாலையில் செய்யக்கூடாது என்பதும், அப்படி செய்தால் மிக பெரிய தீராத கடன் பிரச்சனை வந்து சேரும் என்பதும் ஐதீகம். மேலும் உங்கள் வீட்டில் தீராத வறுமைக்கு வழிவகுக்கும்.
நம் வீட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்புடனும் இருக்க எந்த சூழ்நிலையிலும் மாலையில் செய்யக்கூடாத சில வேலைகளை செய்யாதீர்கள். நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளை மாற்றிக்கொண்டு விட்டோமானால் நம் வீட்டில் செல்வம், அமைதி, அன்பு போன்றவை உண்டாகும். நாம் செய்யும் சிறிய மாற்றங்கள் நம் வீட்டில் பெரிய பொருளாதார மாற்றத்தை உண்டு பண்ணும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க.